இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சந்திரசேகர்.
ஓம் காளே ஓம் ஓம் காளே. ஏத்தாப்பூர் பேரூராட்சி நிர்வாகத்தை மற்றும் வருவாய்த்துறையை கண்டித்து இந்து முன்னணி நடத்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமை பொறுப்பேற்று நடத்தியிருக்கும் காளேஸ்வர சுப்பிரமணியஜி அவர்களே, மாநில தலைவர் அவர்களே, முன்னிலை வைக்கும் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயராம் பிரசாத் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்ற வந்திருக்கும் மாநில செயலாளர் இந்துமணி தாமு வெங்கடேஸ்வரன் ஜி அவர்களே, இங்கே வந்திருக்கும் காவி சொந்தங்கள் அத்தனைக்கு வரும் வருக வருக என்று வரவேற்று எஸ் ஜே சூர்யா அவர்களே வருக வருக என்று வரவேற்று இந்த ஆர்ப்பாட்டமானது இங்கே துவங்குகிறது. இப்பொழுது முன்னிலை வைக்கும் ஜெயராம் பிரசாத் அவர்களை பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பாதகம் செய்வோரை கண்டால் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்திலே உமிழ்ந்து விடு பாப்பா என்று சொன்ன பாரதியை தொட்டு வணங்கி இந்த ஏத்தாப்பூர் பேரூராட்சி நிர்வாகத்தையும் வருவாய்த்துறையையும் கண்டித்து இங்கே தலைமை தாங்க வந்திருக்கின்ற இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர், இந்துக்களின் பாதுகாவலர் திரு காடேஸ்வரா சி சுப்பிரமணியம் மன்னன் அவர்களுக்கும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு எஸ் ஜி சூர்யா அண்ணன் அவர்களுக்கும், மாநில செயலாளர் திரு தாமு வெங்கடேஸ்வரன்ஜி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை உரித்தாக்கி கொண்டு, இந்த ஏத்தாப்பூர் பேரூராட்சியில பல்வேறு விஷயமான ஊழல் நடந்துட்டு இருக்குது, திருட்டு நடக்குது, நிர்வாக ரீதியான சீர்கேடு இன்னைக்கு ஏத்தாப்பூர்ல பெருகிட்டு வந்துட்டு இருக்குது. முத்துமலை முருகன் கோயிலுக்கு அருகாமையில என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த முன்னாடி அருகாமையில் முன்னாடி அந்த என்ட்ரன்ஸ்ல உட்காந்துக்கிட்டு வரக்கூடிய வண்டிங்களுக்கெல்லாம் 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா இப்படி கட்டணம் வாங்கிட்டு இருக்கிறாங்க வரக்கூடிய வண்டிகளுக்கு. இதை பத்தி நாம வந்து தகவல் கேட்டோம்னு சொன்னா அவங்க என்ன சொல்றாங்க, அதுக்காக நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்துல ஒரு லெட்டர் ஒண்ணு வாங்கியிருக்கிறோம். அந்த லெட்டர்ல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து அந்த பக்தர்கள்ட்டையும் நாங்க வாங்கல, கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள்ட்ட ஒரு ரூபா கூட வாங்கல, அதை மீறி நாங்க என்ன பண்றோம்னா சுற்றுலா வரக்கூடிய சுற்றுலா பயணிகள்கிட்ட தான் நாங்க பணம் வாங்குறோம்னு சொல்றாங்க. ஏண்டா அங்க என்ன சன் பாத் எடுக்கிறாங்களா, மூன் பாத் எடுத்துட்டு இருக்காங்களா, பீச் இருக்குதா, கடற்கரை என்ன இருக்குது? சுற்றுலா பயணிகளை வந்து சுத்தி பார்த்துட்டு போறதுக்கு அது என்ன மாமல்லபுரமா வேற ஏதாவது? யோசிச்சு பாருங்க. அங்க வரக்கூடியவங்க முருகன் மேல பக்தி வச்சு முருகனை கும்பிடுவதற்காக வரக்கூடிய பக்தர்கள் உள்ள போறாங்க, வெற்றிவேல் வீரவேல் கோஷத்தோடு போறாங்க. அவங்கிட்ட போய் அவனே பாவம் ஏதோ ஊர்ல பிச்சை எடுத்து நாலு வண்டியை பேசி சாமியை பார்க்கலாம்னு வந்தா, இங்க வந்து பார்த்தா இவன் வந்து என்ன பண்றான், ஒரு காருக்கு 50 ரூபாயும், வேனுக்கு 80 ரூபாயும், பஸ்ஸுக்கு 100 ரூபாயும் கட்டணம் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து எப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, நாங்க கேட்டா 15 வார்டுலையும் சேர்ந்து நாங்க வந்து தீர்மானம் போட்டுட்டோம், அதை பேஸ் பண்ணி தான் நாங்க வந்து பணம் வாங்கிட்டு இருக்கிறோம், இப்படி எல்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அது சுற்றுலா தலமும் இல்ல, அங்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகளும் இல்லைன்னு சொல்லி நாம லெட்டர் கொடுக்கும்போது பல்வேறு தரப்புல இருந்து நமக்கு மிரட்டல்கள் வருது. நீ ஏன் இந்த மாதிரி பண்ற, அந்த மாதிரி பண்ற, பேரூராட்சிக்கு வரக்கூடிய நிர்வாகத்தை நீ கெடுக்கிற, இப்படி எல்லாம் சொல்றாங்க. பேரூராட்சி நிர்வாகத்துக்கு வரக்கூடிய அந்த ஏலத்தொகை 5.5 லட்சமோ 6 லட்சமோ அதை கட்டுறதுக்கு என் சொந்த காசு போட்டு கட்டுறதுக்கு நான் தயாரு. இன்னைக்கு அந்த வசூலை நிறுத்துறதுக்கு நீங்க தயாரா? சவால் எடுத்துக்கலாமா? பேரூராட்சி நிர்வாகத்துக்கு வரக்கூடிய வருமானத்தை நான் கட்டுறேன். ஆனா இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், இந்த ஊர்ல இருக்கக்கூடிய திருடங்க கொள்ளக்காரங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவனுடைய பினாமின் பேர்ல அந்த டெண்டர் எடுத்துக்கிட்டு 5 லட்சம் ரூபாய் போட்டு நாம அந்த டெண்டர் எடுத்துட்டோம்னு சொன்னா இது 20 லட்சம் 25 லட்சத்தை நாம வந்து சம்பாதிச்சிடலாம் அப்படின்ற நோக்கத்தோட அந்த டெண்டரை கேன்சல் பண்ணாம இவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதனால இன்னும் எனக்கு பின்னாடி வரக்கூடிய பெரியவங்க இதை பத்தி இன்னும் நிறைய பேச போறாங்க. ஒரு சின்ன அறிமுகத்துக்காக நான் சொன்னேன். அதனால இது என்னுடைய உரையத்தோடு முடித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க பாரதம், வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த்.